அண்மை செய்தி. சென்னை வேளச்சேரி காவல் நிலையம் மூன்றாவது மாடியில் இருந்து இளைஞர் ஒருவர் குதித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், காவல் நிலைய மாடியில் இருந்து இளைஞர் ஒருவர் குதித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இளைஞர் யார் என்ற விவரங்கள் தெரிய வந்திருக்கா?
வணக்கம். இன்று காலை ஆறு முப்பது மணி அளவில் திருட்டு முயற்சி வழக்கில் சந்தேகத்தின் பேரில் வேளச்சேரி போலீசார் ஒரு நபரை பிடித்து விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து சென்றிருக்கின்றனர். அங்கு விசாரணை நடைபெற்ற போது அந்த நபர் திடீரென எச்சில் போவதாக அங்கு இருக்கக்கூடிய காவலருக்கு தெரிவித்திருக்கிறார். உடனடியாக உடனே அங்கு அருகில் செல்ல போக வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். அங்கு அங்கு அந்த அந்த காவல் நிலையமானது மூன்று மாடி அடுக்குமாடி கொண்டது. மூன்றாவது மாடி மொட்டை மாடியிலிருந்து திடீரென அந்த நபர் கீழே விழுந்து கீழே விழுந்து அதாவது தற்கொலைக்கு முயற்சித்திருக்கிறார். தற்கொலை முயற்சித்த போது அவர் படுகாயம் படுகாயம் அடைந்திருக்கிறார். உடனடியாக அங்கிருக்கக்கூடிய போலீசார் அவரை மீட்டு தற்போது மியாட் அரு மியாட் மருத்துவமனையில் தற்போது சேர்த்திருக்கின்றனர். அவருக்கு பலத்த பலத்த காயங்களோடு அனுமதித்திருப்பதால் அவர்கள் படுகாயங்களுடன் தற்போது அந்த அவருக்கு சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவர் உயிருக்கு ஆபத்தான முறையில் தற்போது அவர் அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. தற்போது அந்த நபர் குறித்து முழுமையான விவரம் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த நபர் முதல் கட்ட விசாரணையில் அந்த நபர் வெங்கடேஷ் என்று தெரிய வந்திருக்கிறது. யார் என்பது குறித்து முழுமையான விசாரணைக்கு பின்பு அவர் எதற்காக அழைத்து சென்றார், எந்த எதன் எந்த அடிப்படையில் போலீசார் அவரை கைது செய்திருக்கின்றனர் என்று இந்த கோணத்தில் விசாரணை நடத்த இருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர்.